அதாவது நீர்நிலை புறம்போக்கு என்ற பெயரில் அந்த மக்களை நீதிமன்றத்துடைய உத்தரவை காட்டி அவர்களை வெளியேற்றுறதுல கடுகளவு நியாயம் கூட கிடையாது. அதனால் நாங்கள் அதில் உறுதியான இருப்போம். ஆனால் அதுக்கு முன்னாடி அது இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி பல வகைகளிலேயும் மக்கள் மத்தியில் ஒரு பிரிவினையை உண்டாக்கி அவங்க ஒரு அதிரடியான முறையில் அதை செஞ்சு முடிச்சிட்டாங்க.
இந்த நகரமயமாக்கல், நகர கட்டமைப்பை நோக்கி நகர்ற இந்த ப்ராசஸ்ல கம்யூனிஸ்ட் கட்சிகள் எல்லா இடங்கள்லையும் அரசனுடைய இந்த முடிவுகளுக்கு முட்டுக்கட்டியா நிக்கிறாங்களா?
முட்டுக்கட்டணை ஏன் நீங்கள் பார்க்குறீங்க? நான் வந்து என்னுடைய நிலம் என்னுடைய உரிமை. அடாவடித்தனமாக அரசாங்கம் வந்து காவல்துறையை ஏவி சட்டத்தை காட்டி மிரட்டி எங்களை வெளியேற்றுறதை நான் எப்படி ஏற்றுக்க முடியும்?
சட்டப்படி நிலம் கையகப்படுத்துதல் சட்டப்படி உரிய இழப்பீட்டை கொடுத்து
சட்டப்படி பண்ணலையே. நிலம் கையகப்படுத்தல் சட்டப்படி எங்கேயாவது நடந்திருக்குன்னு சொல்லுங்க. நிலம்
ஒரு அரசு அப்படிதானே செயல்பட முடியும்.
செயல்படலையே. நிலம் கையகப்படுத்துதல் சட்டம் 2013 அடிப்படையில் நிலத்தை கையகப்படுத்தினா பிரச்சனையே வராது. அவங்க அப்படி பண்ணுறதில்ல. மாறாக இப்போ பரந்தூர் எடுத்துங்களேன், 2013ஆம் ஆண்டு சட்டப்படி அவங்க ஒன்றும் நிலத்தை கையகப்படுத்தலையே. 1997ஆம் ஆண்டு அந்த சட்டத்தின்படி அவங்க கையகப்படுத்துகிறாங்க. ஏன்னா 2013 படி சட்டத்தில் படி கையெழுத்துப்படுத்தணும்னா இவங்களாம் கையகப்படுத்த முடியாது.
கூடுதல் மதிப்பு கொடுத்து அவன் வழிகள்.
பணம் மட்டும் இல்லை, 70% மக்கள் ஒப்புதல் கொடுத்தா தான் நிலத்தையே கையகப்படுத்த முடியும். அங்கே 99% மக்கள் எதிர்த்துக்கிட்டு இருக்கிறான். இவங்களால திட்டத்தையே ரத்து பண்ணுறது தவிர வேறு வழி கிடையாது.